பல்லவன் நிலா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் யாருமே இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இல்லை அண்ணி, யாருமே இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. ஏன், எதுக்காக? இல்லை இந்த வீட்டில் பொம்பளைங்கெல்லாம் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் எல்லாருமே சொல்லுவாங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே நிலா சொல்கிறாங்க, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே ஜெயிலில் வச்சுட்டாங்க. அதனால் இங்கே இருக்க எல்லாருமே இப்படி தான் பேசுவாங்க, இங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாரு. இதெல்லாம் எதுவுமே சொல்லலையே அண்ணன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாரு. இல்லையே அவர் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஐயோ நான் தான் சொல்லிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க அண்ணன் வராரு. வந்தவொடனே என்னப்பா இவ்வளோ வெயில் அடிக்குது, நீ வாசலில் இப்படி உட்காந்துட்டு இருக்க, எழுந்து உள்ளே போப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போனேன், ஆனால் அங்கே வந்து இன்டர்வியூ எடுக்கவே இல்லை, இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எப்படியாவது யார்கிட்டயாவது ட்ரை பண்ணி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அவங்க பெரிய அண்ணா அப்படியே யோசிக்கிறாரு. ஒரு நிமிஷம் நீ வாப்பா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு ஒரு பில்டிங்கில் நின்று பேசுகிறாரு. இங்கே பாருப்பா, நீ நினைக்கிற மாதிரி நான்லாம் வந்துட்டு ஆர்கிடெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து சாதாரண ஒரு மேஸ்திரி, ரெண்டு மூணு பேரை வச்சு வேலை வாங்குவேன், அவ்வளோதான். ஆனால் சோழன் இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்ககிட்ட வெக்கப்படுறான்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் இப்படிலாம் சொல்லிட்டான்ப்பா, உண்மை கிடையாது, அவன் சொன்னது எல்லாமே பொய் தான், நான் சாதாரண ஒரு மனுஷன்தான், நான் எந்த ஒரு பெரிய வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே நிலாக்கு அதிர்ச்சி ஆகுது. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஏன் அவர் என்கிட்ட பொய் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. இங்கே பாருப்பா, அவன் ஏதோ நீ பெரிய இடத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு அவன் நிறைய பொய் சொல்லிட்டு இருக்கான், நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, அவன் நல்ல பையன்தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. என்னை பற்றி நீ தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் அதெல்லாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல சார், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து அப்படியே வராங்க. நானும் வரட்டுமான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. பயங்கர கோவமாக போயிட்டு அப்படியே வாசலில் ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே வந்து சோழன் வராரு. என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, எதுக்காக இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட நான் பேசணும், அதுக்காக தான் நான் நிற்கிறேன். ஆமாம் நீங்கள் என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கோவமாக கத்துறாங்க. எதுக்காக உங்கள் அண்ணன் வந்துட்டு நல்ல ஒரு ஜாபில் இருக்கார், பெரிய அண்ணா, அவர் எனக்கு வேலை வாங்கி தருவார், எதுக்காக இவ்வளோ பொய் சொன்னீங்க? என்ன ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண கூட்டிகிட்டு போனீங்க, அங்கே எதுவுமே பண்ணலை, அப்புறம் வந்துட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இது எல்லாமே பொய் தானே, எதுக்காக பொய் மேலே பொய் இவ்வளோ சொல்லியிருக்கீங்க, உங்களை நான் எப்படி நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், ஐயோ எல்லாம் தெரிஞ்சிடுச்சு போல இருக்கே, அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு போல இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படி திருட்டு மொழி முழிக்கிறாரு. இங்கே பாருங்க, எதுக்காக என்கிட்ட உண்மையை மறைச்சிங்க, எவ்வளோ பொய் எவ்வளோ பொய் பேசுனீங்க, உங்களால் எப்படி என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்ல முடிஞ்சுதோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கோவமாக கத்துறாங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, தயவு செய்து நிறுத்துங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களை எனக்கு ரொம்பலாம் தெரியாது, ஏதோ திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு அவ்வளோதான், நான் எப்படி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியும், நான் அதனால தான் நான் எல்லாத்தையும் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அப்படியே கோவமாக வருது நிலாவுக்கு, அப்படியே டென்ஷனாக பார்க்குறாங்க.
இங்கே பாருங்கள், என்ன சொன்னாலும் என்கிட்ட நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கணும். எதுக்காக இப்படி பண்ணீங்க? எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இல்லைங்க, முன்ன பின்ன தெரியாது உங்களை எனக்கு, அதனால தான் நான் பொய் சொல்லிட்டேன், வேறு எந்த காரணமும் இல்லை, நான் வேறு ஒன்றும் இல்லை, நான் நிறையெல்லாம் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. பொய் சொல்கிறதே தப்பு, இதில் கொஞ்சம் நிறைய வேறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அப்படியே கோவமாக முறைக்கிறாங்க சோழனை பார்த்து. சோழன் அப்படியே டென்ஷனாக இருக்காரு.